விடமாட்டேன் விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை விடமாட்டேன் விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள திருத்தர் ஒரு ஒருக்கும் மேற்பட்ட குடும்பத்தினரும் இந்த உறுதிமொழியை இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறோம் நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி வரைமுறைக்கு எதிராக போராடுவேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடயமாட மாட்டேன் என்று உறுதிமொழி ஏற்கிறேன் நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐ எதிராக நிற்பேன் தமிழ்நாட்டை தலைமுறையை விடிய விடமாட்டேன் என உறுதி கொள்கிறேன் நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன் நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைமுறைய விடமாட்டேன் ஏற்கிறேன் நான் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுடிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் நான் பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெச தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்திற்கும் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன் தமிழ்நாட்டை அனைவனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறோம்